ஓம் சக்தி. அருள் வாக்கும் அனுபவங்களும் நிழற்படத்திலும் நடக்கும் அற்புதங்கள். சக்தி பானுமதி ரவீந்திரன், மதுரை. மதுரை மாநகர் நவபத்கானா மன்றத்தில் உறுப்பினராக சேர்ந்து 10 ஆண்டுகளாக அன்னைக்கு என்னால் முடிந்த தொண்டுகள் செய்து வருகிறேன். நன்றாக வாழ்ந்து வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டதால் நலிவடைந்த போன குடும்பம் எங்கள் குடும்பம். அதனால் அன்னையிடம் செல்லும் போதெல்லாம் அதனை எண்ணி வேண்டுவேன். கூட்டு வழிபாட்டில் சக்தி வழிபாடு பாடல் வரும்போது என்னையும் அறியாமல் என் மனம் அன்னையிடம் ஒடுங்கும். ஒவ்வொரு முறையும் ஏதாவதொரு கஷ்டம் வரும். கடைசி நேரத்தில் அம்மா காப்பாற்றி கை தூக்கி விடுவாள். இதனை என் வாழ்வில் பல முறை அனுபவித்து உணர்ந்திருக்கிறேன். எனக்கு மிகவும் மன வருத்தம் ஏற்படும் வேளைகளில் அம்மா நீ என்னுடன் இருக்கிறாய் என்பதை எனக்கு காட்டு என்று வற்புறுத்தி வேண்டுவேன். பல முறை கனவில் வந்து காட்சி தருவாள். ஒரு சமயம் அம்மாவின் பிறந்த நாளுக்கு கோயிலுக்கு சென்றபோது அன்னையிடம் மிகவும் உருகி அழுது வேண்டினேன். அதன் பலனாக எனக்கு அருள்பாலித்தாள். 1994ஆம் வருடம் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று என் மகன் சபரிஷ் காலையில் அன்னைக்கு பூஜை செய்தான். சிறிது நேரம் கழித்து அன்னையை வணங்க நான் பூஜை அறையை திறந்து பார்த்தேன். அன்னையின் படத்தில் கண்ணாடியின் உட்பக்கத்தில் சந்தன கிண்ணத்திலிருந்து சந்தனம் வெளிவந்து அடிகளார் உருவத்தின் இடப்புறம் சுற்றி படர்ந்து இருந்தது. நான் ஏதோ என்று நினைத்து அன்னையை வணங்கிவிட்டு அறையை மூடிக்கொண்டு வந்துவிட்டேன். அன்று மாலை பூஜை செய்ய கதவை திறந்து பார்த்தபோது காலையில் பார்த்ததை விட அதிகமான சந்தனம் படர்ந்திருந்தது. குருவின் முகத்தை சுற்றிலும் அவுட்லைன் போல படர்ந்திருந்தது. அப்பொழுதுதான் சித்தாடல் செய்கிறாள் என்று உணர ஆரம்பித்தேன். குருவின் திருமுகம் ஜொலித்தபடி இருந்தது. அன்றும் வழக்கப்படி பூஜை செய்துவிட்டு அறையை மூடிவிட்டு வந்தேன். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை. அன்றைய பூஜை செய்ய கதவை திறந்தபோது குருவின் படத்தில் வலது தோளின் மீது ஒரு நாகம் படமெடுத்து நிற்பது போல சந்தனம் படர்ந்திருந்தது. சந்தனத்தின் மேல் ஆங்காங்கே குங்கும புள்ளி போல தெரிந்தது.
கீழே சூலம் போல அமைந்திருந்தது. அதனை கண்டவுடன் பரவசமடைந்து எல்லோரையும் அழைத்து காண்பித்தேன். இப்படியே ஒரு வாரம் வரையில் அன்னையின் படத்தில் சந்தனமும் குங்குமமும் வளர்ந்து வந்தன. பிறகு குருவின் முகம் மறைந்து ஒரு புற்று போல காட்சியளித்தது. அக்கம் பக்கம் இருந்து ஏராளமான மக்கள் இந்த அற்புத காட்சியை கண்டு களித்தார்கள். இவ்வாறு சித்தாடல் நடக்கும்போது அம்மாவை மகிழ்விக்க கூட்டு வழிபாடு செய்ய வேண்டும் என மன்றத்து சக்திகள் கூறினார்கள். அவ்வாறே வீட்டில் கூட்டு வழிபாடு நடத்தினோம். அடுத்த ஆண்டு குருவின் பிறந்த நாள் அன்று என்னால் மருவத்தூர் போக முடியவில்லை. வழக்கம் போல அன்னையிடம் முறையிட்டு வருந்திக் கொண்டே பூஜையை முடித்தேன். அன்று மாலை பூஜை அறையை திறந்தபோது படத்தில் சுயம்புக்கு அருகில் ஒரு நாகம் புற்றிலிருந்து இறங்கி வருவது போல காட்சியளித்தது. அந்த நாகத்தின் முகம் சந்தனத்திலும் உடல் பாகம் விபூதியாலும் அதன் கண்கள் குங்குமத்தாலும் விஷப்பை பச்சை நிறத்தாலும் வரைந்தது போல் மிகவும் அழகாக காட்சியளித்தது. அந்த நாகத்தின் வாயிலிருந்து பூக்கள் வெளிவந்திருந்தன. அந்த காட்சி கண்டு அப்படியே மெய் சிலிர்த்து விட்டேன். படத்தில் நடக்கும் இத்தகைய அற்புத காட்சிகளுக்கு அன்னையிடம் அருள்வாக்கில் விளக்கம் கேட்க வேண்டும் என்று எண்ணுவேன். நாட்கள் நகர்ந்தபடி இருந்தன. அது பற்றியும் அன்னை என் கனவில் வந்து பதிலளித்தாள். ஒரு வெள்ளிக்கிழமை விடியற்காலை நேரம். அப்போது ஓர் கனவு. உலகம் உருண்டையாக காட்சியளிக்கிறது. அதன் மேல் ஒரு நாகம் வந்து நிற்கிறது. ஒளி வெள்ளம் பாய்ந்து அந்த நாகம் அப்படியே அன்னையின் உருவமாக மாறுகிறது. நானும் என் மகள் சங்கீதாவும் அன்னையை வணங்குகிறோம். மகளே, சென்ற பிறவியில் நீங்கள் நால்வரும் ஒரே குடும்பமாக இருந்தீர்கள். ஒரு கோயில் கட்டும் பணியில் ஈடுபட்டீர்கள். அதில் உன் மகன் அதிகமான ஈடுபாடு கொண்டு உழைத்தான். அதனால் அவன் பூஜை செய்த அன்று சித்தாடல் காட்டினேன். அந்த தொண்டிற்காக இந்த பிறவியில் இந்த பலனை கொடுத்திருக்கிறேன் என்றாள் அன்னை. அன்னையின் அருளால் இன்று எங்கள் குடும்பம் நன்றாக இருக்கிறது. எல்லாம் அவள் செயல். அவள் கருணைக்கு எல்லையே இல்லை. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற, நடைபெற்று கொண்டிருக்கிற, நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். இவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.